தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் முப்பத்தி ஐந்து துறவு குரல் எண் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய எல்லாம் ஒருங்கு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் மெய் வாய் கண் மூக்கு செவி வழியே வருகிற ஆசையை அடக்க வேண்டும் புலன்கள் விரும்பும் பொருள்களை பெறும் ஆசையையும் விட வேண்டும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் இதுக்கான உதாரணம் நம்முடைய ஐந்து புலன்களையும் அதிக ஆசைப்படாமல் அடக்கி வாழ வேண்டும் அப்படி வாழ்தல் சிறப்பான வாழ்க்கை நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்